தேவனுக்கு மகிமை. நித்தியத்திலே ஜீவவிருட்சம். ஜீவவிருட்சத்தின் மேல் அதிகாரமுள்ளவர்களாவதற்கும் வாசல்கள் வழியாய் நகரத்திற்குள் பிரவேசிப்பதற்கும் அவருடைய கற்பனைகளின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். வெளிப்படுத்தல் 22ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். தேவன் மனிதனை சிருஷ்டித்தபோது மண்ணினால் உண்டாக்கிய மனுஷனுடைய நாசியில் ஜீவசுவாசத்தை ஊதி அவனை ஜீவனுள்ளவனாக்கினார். பின்பு அவன் ஜீவனில் வளர்ந்து ஜீவனின் பரிபூரணத்தை என்றென்றைக்கும் அடையும்படியாக ஏதேன் தோட்டத்தில் தேவன் ஜீவ விருட்சத்தை உண்டு பண்ணினார். பின்பு பாவம் நிமித்தமாக அவன் இந்த ஜீவனை இழந்து போய் ஜீவனற்றவனானான். அந்த ஜீவனில் வளர முடியாததினால் ஜீவ விருட்சத்தையும் தேவன் அவனுக்கு விலக்கினார். மனிதன் இழந்து போன இந்த ஜீவனை திரும்ப கொடுக்கும்படியாக வந்த இயேசு மனிதன் ஜீவனுள்ளவனாகவும் பரிபூரணம் அடையும்படியாகவும் மனிதனுக்கு உதவி செய்கிறார். அதற்காக மனிதனை இயேசுவினுடைய மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதலாகிய சாயலோடு இணைக்கிற ஞானஸ்நானத்தால் ஜீவனின் புதுமையுள்ளவர்களாக மாற்றுகிறார். ஜீவனின் புதுமையை பெற்ற மனிதனுக்கு தேவையான ஆவிக்குரிய அனுபவங்களை சபையாகிய தோட்டத்தில் கொடுத்து அவனை ஜீவனின் பரிபூரணத்திற்கும் நித்திய ஜீவனிலும் நடத்துகின்றார். இப்படி அவனை என்றென்றைக்கும் சாவாமையுள்ளவனாக மாற்றுகிறார். நாம் நன்றாக கவனித்தால் ஆதியாகமத்தில் ஏதேன் தோட்டத்தில் காணப்படுகிற மனுஷனும் ஜீவவிருட்சமும் நித்தியத்தில் புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தில் காணப்படுகிறது. ஆனபடியால் தேவனுடைய சிருஷ்டித்தில் நித்தியமானது மனிதனும் ஜீவவிருட்சமும் மட்டுமே என காண முடிகிறது. மனுஷனையும் ஜீவவிருட்சத்தையும் ஒப்புமை செய்து நாம் படிக்கலாம். ஆகவே இது நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தில் ஜீவனின் பரிபூரணத்தை அடைந்து நித்திய ஜீவனை உடையவர்களாய் நித்தியத்தில் சென்று சேர நமக்கு உதவி செய்யும். நித்தியத்தில் ஜீவ தண்ணீரின் இரு கரையில் ஜீவவிருட்சத்தை நாம் காண்கிறோம். எசேக்கியேல் தீர்க்க தரிசன புத்தகத்திலும் நதியின் கரையில் நிற்கிற ஜீவவிருட்சத்திற்கு சமமான விருட்சங்களையும் காண்கிறோம். ஆதியாகமத்திலும் ஜீவவிருட்சத்தை நனைக்க ஒரு நதி புறப்படுகிறதை காண்கிறோம். ஆவிக்குரிய ஜீவியத்தில் நாம் ஜீவவிருட்சமாய் வளர்வதற்கு இயேசு பரிசுத்த ஆவியாகிய ஜீவ தண்ணீரின் நதிகளை வாக்குத்தத்தம் செய்கிறார். கிறிஸ்தவ ஜீவியத்தின் துவக்கமாகிய தண்ணீர் ஞானஸ்நானத்துக்குப் பிறகு பரிசுத்த ஆவி என்ற வாக்குத்தத்தத்தை இயேசு பிதாவினிடத்தில் வாங்கி நமக்கு தருகிறார். இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை செழிப்பும் கொழுமையுமாய் வளர பண்ணுகிறார்.
மீண்டும் நாம் ஜீவவிருட்சத்தை பார்க்கும்போது அது கனிகளுள்ள விருட்சமாக நாம் பார்க்கிறோம். இந்த அனுபவங்களை மூன்று விதமாக நாம் புரிந்து கொள்ளலாம். முதலாவதாக, நம்மை தெரிந்தெடுத்த இயேசு நாம் கனிகள் கொடுக்கிறவர்களாகும்படி தம்முடைய சபையாகிய தோட்டத்தில் வைத்திருக்கிறார். ஆகையால் திராட்சை தோட்டத்தில் நடப்பட்டிருந்த அத்திமரத்தில் கனியை தேடினபோது ஒன்றையும் காணவில்லை. அதனை வெட்டி போடும்படியாக சொன்னது போலவே நாமும் கனியற்றவர்களாக இருந்து வெட்டப்பட்டு போகக்கூடாது. திராட்சை செடியில் கனி கொடுக்காத கொடி எதுவோ அதை அறுத்து போட சொன்னதாகவும் வாசிக்கிறோம். நாம் ஜீவவிருட்சமாக மாற்றப்படும்படி கனி கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் கவனித்து பார்த்தால் இதில் முக்கியத்துவம் என்பது ஜீவவிருட்சத்துக்கு அல்ல, அதன் கனிகளுக்குத்தான் என்று புரிந்து கொள்ளலாம். ஜீவவிருட்சத்தின் கனியை புசிப்பதினால் என்றென்றைக்கும் ஜீவனில் இருக்க முடியும். நாம் கனியற்றவர்களாக இருந்தால் நித்தியத்தில் காணப்பட முடியாமல் நித்திய நரகமாகிய அக்கினியில் தள்ளப்படுவதற்கும் ஏதுவாகும் என்றும் நாம் வாசிக்கிறோம். இப்பொழுது நாம் கனியுள்ளவர்களாக இருந்தாலும் யோவான் ஸ்நானன் சொல்லுகிறார், நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியில் போடப்படும். மரம் நல்லதென்றால் அதன் கனியும் நல்லதென்று சொல்லுங்கள். மரமானது அதன் கனியினால் அறியப்படும். ஆகையால் நல்ல கனி கொடாதவர்களாக இருந்தாலும் வெட்டுண்டு தீயில் போடப்பட நேரிடும். ஆகவே நாம் நல்ல மனிதர்களாக இருந்து நல்ல கனி கொடுக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். இரண்டாவதாக, நாம் கனியுள்ளவர்களாக இருந்தால் மட்டும் போதாது, நிலைத்திருக்கிற கனியுள்ளவர்களாக காணப்பட வேண்டும். மார்க்கு சுவிசேஷத்தில் நாம் பார்க்கிற அத்திமரம் கனி கொடுக்கின்ற மரமாக இருந்திருக்கலாம். ஆனால் அத்திப்பழ காலம் இல்லாத சமயத்தில் இயேசு அதில் கனியை தேடினதால்தான் அதில் கனிகள் இல்லாமல் இருந்தது. ஆகையால் இயேசு அதை சபித்தார். அந்த மரம் வேரோடு பட்டுப்போனது. நாமும் சில நேரங்களில் மட்டும் கனியுள்ளவர்களாக காணப்படாமல் எப்போதும் எல்லா நேரங்களிலும் காலங்களிலும் சூழ்நிலைகளிலும் நிலைத்திருக்கிற கனி கொடுக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். நாம் பெற்றுக்கொள்ளுகிற ஆவிக்குரிய அனுபவங்களினாலே நிலைத்திருக்கிற கனிகள் உள்ளவர்களாகவும் அவைகளை வெளிப்படுத்தி காண்பிக்கிறவர்களாகவும் ஜீவிக்க வேண்டும். மூன்றாவதாக, நாம் ஜீவ விருட்சத்தை கவனிக்கும்போது அது 12 விதமான கனிகளை கொடுக்கும் விருட்சமாகவும் மாதந்தோறும் புதிய கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கும். நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தில் நாம் வளர வளர புதிய புதிய கனிகளை கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள் என்று சொல்லும்போது கொரிந்திய நிருபத்தில் சொல்லப்பட்ட அனுபவங்களாகிய கனிகள் நம்மில் காணப்பட வேண்டும். மீண்டும் ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளும் போது யாதொரு வித்தியாசமும் இல்லாதவர்களாக எல்லாரும் கிறிஸ்துவில் ஒன்றாயிருக்கிற அனுபவம் நம்மில் உண்டாக வேண்டும். நாம் பாவத்திலிருந்து விடுதலை பெற்று தேவனுக்கு அடிமைகளானபடியால் பரிசுத்தமாகுதல் என்ற பலன் கிடைத்திருக்கிறது. நாம் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்று ஆவியினால் நடத்தப்பட்டு ஜீவிக்கும் போது ஆவியின் கனிகள் நம்மில் உண்டாகுகிறது.
மெய்யான தேவ வசனத்தின்படி ஜீவிக்கும் போது நீதி பரிசுத்தம் என்னும் பலன் உண்டாகுகிறது. இப்படி பலவிதமான ஆவிக்குரிய அனுபவங்களாகிய புதிய பலன்களை பெற்றுக்கொண்டும் முன்னாட்களில் நாம் பெற்றிருந்த ஆவிக்குரிய அனுபவங்களையும் விட்டுவிடாமல் இருந்தால் நம்முடைய மணவாளனாகிய இயேசுவிற்காக உன்னத பாட்டில் வாசிக்கிறத போல புதியவைகளும் பழையவைகளுமான சகலவிதமான அருமையான கனிகளால் நிறைந்தவர்களாய் மாற முடியும். தெய்வத்துவத்தின் பரிபூரணமெல்லாம் சரீரப்பிரகாரமாக கிறிஸ்துவிற்குள் வாசமாயிருப்பதால் நாம் எல்லாரும் கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷரா முடியும். பூமியின் நற்பலனை அடைய வேண்டுமென்று நீடிய பொறுமையோடு காத்திருக்கிற பயிரிடுகிறவராகிய நமது அருமை ஆண்டவர்தாமே நாம் நற்பலன்களாக மாறுகிறதினால் தம்முடைய சம்பத்தாய் தம்மோடு சேர்த்துக் கொள்வார். இதை நாம் ஆழமாக கவனித்தால் ஜீவ விருட்சம் செழிப்போடு வளரவும் கனி கொடுக்கவும் காரணம் அது தண்ணீர் அண்டையில் நடப்பட்டிருக்கிறது என்பதே ஆகும். தேவனோ நம்மை தம் திராட்சை தோட்டத்தில் மிகுந்த நீர்ப்பாய்ச்சலால் கனி தரவும் தழைக்கவும் தண்ணீரோரமாய் நட்டிருக்கிறார். கனி உண்டாகும்படிக்கு மிகுந்த தண்ணீர் ஓரத்தில் நல்ல நிலத்தில் பத்திரமாய் நட்டிருக்கிறார். ஆகவே நாம் வளர்ந்தும் பெருகி அலங்கரிக்கப்பட்டவர்களாக நூற்றதனையான பலன் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் ஜீவனுள்ள தண்ணீரின் ஊற்றாகிய தேவனை விட்டுவிட்டது போல நாம் தேவனை விட்டுவிடக்கூடாது. ஏனென்றால் நம்மை விலை செய்வது தேவனே ஆவார். நாம் தேவனை விட்டுவிட்டால் திராட்சை செடியாகிய நாம் வாடிப்போக ஏதுவாகும். இது நம்மில் உண்டாகாமல் இருக்க சில காரியங்களை கவனிக்க வேண்டும். முதலாவதாக எரேமியா தீர்க்கதரிசன புத்தகத்தில் இருக்கிறது போல நாம் தண்ணீர் அண்டையில் நடப்பட்டதும் கால்வாய் ஓரமாய் தன் வேர்களை விடுகிறதான மரத்தைப் போலாகும்படிக்கு கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். மனுஷரை நம்புவதை பார்க்கிலும் பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாயிருப்பது நலம் என்பதால் மாத்திரம் நாம் கர்த்தர் மேல் நம்பிக்கையுள்ளவர்களாக இருக்கக்கூடாது. பிரபுக்களும் மனிதர்களும் ரட்சிக்க திராணி இல்லாதவர்களானதினாலும் கர்த்தரை நம்ப வேண்டும் என்று இருக்கக்கூடாது. நாம் எப்போதும் எல்லா நேரங்களும் கர்த்தரையே நம்பிக்கொண்டிருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். மனுஷர் மேல் நம்பிக்கை வைத்து மாம்சமானதை தன் புயபலமாக கொண்டு கர்த்தரை விட்டு விலகுகிற இருதயமுள்ள மனுஷன் சபிக்கப்பட்டவன். மற்றவர்கள் யாரை நம்பிக்கையாக கொண்டிருந்தாலும் நாம் கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி மேன்மை பாராட்டி வாழ வேண்டும். நம்முடைய துணையும் கேடகமுமாகிய கர்த்தரில் நம்பிக்கையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களுக்கு மட்டுமே என்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கவும் நிமிர்ந்து உயர வளரவும் முடியும். நாம் பலன் கொடுக்கிறவர்களாக இருக்க கர்த்தரில் நம்பிக்கை வைத்தால் மட்டும் போதாது. நாம் கர்த்தரில் மாத்திரம் நம்பிக்கையுள்ளவர்களாக காணப்பட்டு கர்த்தரையே எப்போதும் நம்பியிருக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்போது என்றைக்கும் செம்மையாய் வளர்கிற மரமாய் காணப்பட முடியும். அவர்கள் உஷ்ணம் வருகிறவை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதான மரத்தைப் போல இருப்பார்கள். ஆகவே நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் மேல் மட்டும் இருக்க வேண்டும்.
அடுத்ததாக நம்முடைய வாழ்க்கையில் துன்மார்க்கர்களின் ஆலோசனையின்படி நடவாமலும், நம் பலவீனமடைந்து பாவிகளின் வழியில் நிற்காமலும், சோர்ந்து போய் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் நம்மை நாமே காத்துக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்டவன் தேவனால் பிறந்தவனானதால் தன்னை காத்துக்கொள்வான். அவர்கள் தங்களுடைய ஜீவியத்தில் மற்ற பாவ சந்தோஷங்களில் ஈடுபடாமல் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தை தியானிக்கிறவர்களாக இருப்பார்கள். இப்படி தேவ வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து தினந்தோறும் வாசித்து தியானிக்கிறவர்கள்தான் தண்ணீர்களின் ஓரமாய் நடப்பட்டவர்களும் தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராத மரத்தைப் போல மாற்றப்படுகிறார்கள். இப்படி தண்ணீர் குடிக்கும் மரங்கள் மேன்மையான சிறந்த விருட்சங்களாக புதிய எருசலேமில் பரிசுத்த நகரத்தில் சென்று தேற்றப்படும். ஆதியாகமத்தில் ஏதேன் தோட்டத்தில் ஜீவ விருட்சத்தின் கனி மனிதனுக்கு நஷ்டப்பட்டதினால் அதில் பங்கில்லாமல் போனது. ஆனால் நித்தியத்தில் அந்த ஜீவ விருட்சத்தின் மேல் மனிதனுக்கு அதிகாரம் உண்டு என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அதை பெற்றுக்கொள்ள இந்த உலக வாழ்வில் நாம் கவனிக்க வேண்டிய மூன்றாவதொரு காரியமும் கூட இருக்கிறது. வெளிப்படுத்தல் விசேஷத்தில் வாசிப்பது போல கர்த்தருடைய கற்பனைகளின்படி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். வீழாதபடிக்கு நிலைத்திருந்த தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க இயேசுவின் வசனங்களை கேட்டு அதன்படி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் மேற்வட்டும் நம்பிக்கை வைத்துக் கொண்டு தேவ வசனத்தை இரவும் பகலும் தியானிக்கிறவர்களாகவும் வசனத்தின்படி ஜீவிக்கிறவர்களாகவும் இருந்தால் வாசல் வழியாக நகரத்தில் பிரவேசிக்கவும் நாம் ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்களாகவும் மாற முடியும். பூமியில் செல்வந்தர்கள் யாவரும் நித்தியத்தில் ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்களாக அதன் கனிகளை புசித்து என்றென்றைக்கும் ஜீவிக்கிறவர்களாக கர்த்தரை ஆராதிப்பார்கள். கர்த்தராகிய ஆண்டவர் நமக்கும் உதவி செய்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.